அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் சீலநாயக்கன்பட்டியிலிருந்து நாமக்கல் செல்லும் வழியில் புதுச்சத்திரம் பஸ் ஸ்டாப்பிலிருந்து மேற்கு திசை நோக்கி வந்தால் இரண்டாவது கிலோமீட்டரில் வானக்காரன் புதூர் என்னும் ஊரில் ஏவிஆர் நகர், ஏவிஆர் நகரில் கிழக்கு திசை பார்த்து முப்பதுக்கு நாற்பது ஆயிரத்தி இரநூறு சதுரடி ஃப்ளாட் நம்பர் ஒன்று. அதே மாதிரி முப்பதுக்கு நாற்பது ஆயிரத்தி இரநூறு சதுரடி ஃப்ளாட் நம்பர் ரெண்டு. ரெண்டு ஃப்ளாட்டுமே கிழக்கு திசை தார் ரோடு பாயிண்டில் இருக்குது பாருங்கள். அற்புதமான இடம். இந்த வீட்டுமனை சம்பந்தமாகவும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் வாங்க விற்க இந்த ஃப்ளாட் பொறுத்தவரையிலும் மார்க்கெட் ரேட்டிலிருந்து விலை குறைத்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த ஃப்ளாட் ஓனர் அம்மா. இந்த ஃப்ளாட் சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.